والعاديات ضبحا فالموريات قدحا فالمغيرات صبحا فأثرن به نقعا فوسطن به جمعا إن الإنسان لربه لكنود وإنه على ذلك لشهيد وإنه لحب الخير لشديد أفلا يعلم إذا بعثر ما في القبور وحصل ما في الصدور إن ربهم بهم يومئذ لخبير.
அல்ஹம்துலில்லாஹ், ஆன்லைனில் கிளாஸ் போய்கிட்டு இருக்குமா. இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சு அப்படின்னாக்கா ஸ்க்ரீனை தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நான் இப்போ எப்படி உங்களுக்கு ஓதி காமிச்சனோ இந்த மாதிரி உங்களையும் இன்ஷா அல்லாஹ் ஓத வச்சுருவோம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு அலிஃப் பாத்தாவே தெரியாமல் நீங்கள் வந்து இந்த கிளாஸில் ஜாயின் பண்ணாலும் உங்களை இன்ஷா அல்லாஹ் அல்லாஹுடைய கிருபையை கொண்டு நல்லபடியாக குர்ஆன் ஓத வச்சுருவோம். அதுவும் ரெண்டே மாதத்தில் ரெண்டு மாதத்தில் உங்களுக்கு அலிஃப் பாத்தாவே தெரியாமல் நீங்கள் ஜாயின் பண்ணிங்கனாலும் உங்களை இன்ஷா அல்லாஹ் நான் இப்போ எப்படி வந்து தொடர்ச்சி தொடர்ந்து ஓதுனனோ இதே போல் உங்களை இன்ஷா அல்லாஹ் ஓத வச்சுருவோம். அதுவும் ரெண்டு மாதத்துல தான், ரெண்டு மாத கோர்ஸ் தான். விருப்பம் இருக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள் இன்ஷா அல்லாஹ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த அளவுக்கு லைக் போடுறீங்களோ அந்த அளவுக்கு இந்த வீடியோ அதிகமான மெம்பர்ஸ்க்கு சஜெக்ஷனில் போகும். இந்த மாதிரி நிறைய பேருக்கு சஜெக்ஷனில் போகும்போது அவங்க இந்த வீடியோ பார்த்து நிறைய பயனடைவாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆன்லைன் கிளாஸை ஜாயின் பண்ணி அவங்க பயனடைஞ்சாங்க அப்படின்னா அதனுடைய நன்மை இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஏன்னா உங்கள் மூலியமாக அவங்க ஒரு அலிஃப் கற்றுக்கிட்டா கூட அதுவும் அதன் நன்மை கண்டிப்பாக உங்களுக்கு தான் கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். இந்த வீடியோ நிறைய பேர் சஜெக்ஷனில் போகிறனால தானே அந்த மாதிரி கற்றுக்குறாங்க. சஜெக்ஷனில் போகிறதுக்கான அஸ்பாப் யார்? நீங்கள் தானே. நீங்கள் போடக்கூடிய அந்த ஒரு ஒரு லைக்ஸுமே என்னாகும், இந்த வீடியோ நிறைய பேருக்கு சஜெக்ஷனில் கொண்டு போகும். யூடியூப் யூடியூப் வந்து கொண்டுட்டு போவாங்க. அதனால் என்ன ஆகுனாக்கா நிறைய பேர் பயனடைவாங்க இன்ஷா அல்லாஹ். ம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சினாக்கா, விருப்பம் இருந்துச்சுனாக்கா ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க இன்ஷா அல்லாஹ். ஆன்லைன்லேயும் கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்கேன். விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. முக்கியமான விஷயம் என்னன்னாக்கா பெண்களுக்கு மட்டும் தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன், ஆண்களுக்கு எடுக்கலை. ஆண்கள் பதினாலு வயசு இருக்கிற பசங்களுக்கு மட்டும் எடுத்துக்கிட்டு இருக்கோம் இன்ஷா அல்லாஹ். கண்டிப்பாக ஃபீஸ் உண்டும், ஃபீஸ் வாங்கி தான் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம் இன்ஷா அல்லாஹ். நிறைய பேர் பயனடைஞ்சிருக்காங்க அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வுடைய கிருபை கூட நிறைய பேர் பயனடைஞ்சிருக்காங்க. நீங்களும் பயனடைகிறதுக்கு இன்ஷா அல்லாஹ் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், சரிங்களாம்மா? இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு நான் அடுத்த சூறா சொல்லித்தரேன் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.